சம்பந்தப்பட்ட கேள்விகள் யாருனாலும் கேட்கலாம். ஒவ்வொருத்தரும் கேள்வியில் வந்து அடுத்த பதில் உள்ளுக்குள்ளே யோசனை பண்ணி வச்சுக்கோங்க. திடீர் திடீர்னு வராது கேள்விகள். இப்போ யார் கேட்க போகிறா? நீங்கள் கேட்க போகிறீங்களா? ம் கேளுங்க. நீங்கள் ரெண்டு போன வட்டம் மாதிரி எழுதிக்கிட்டால் கூட நல்லதுதான். பொதுவான கேள்விகள் என்ன?
ஐயனே வணங்குகிறேன். நீங்கள் முன்னொரு காலத்தில் கோவில்பட்டி வழியாக வரும்போது செண்பகவல்லி அம்மன் கோவில் முன்பு தீர்த்தத்தை உருவாக்கியதாக ஒரு புராண கதை உண்டு, அது உண்மையா?
அகத்தியன் பயணத்திலே ஒரு சந்தேக நிலையா? அகத்தியன் ஆற்றிய சிவ பயணத்தில் ஓர் சந்தேக நிலையல்ல, அதை தெரிந்து கொள்ளும் அவா என்று நானே அதற்குரிய விடைதனை பகிர்கின்றேன். பிரபஞ்ச மகா சபையினுடைய அடி ஆழ்நிலை ஆற்றல் கொண்ட தலமாக விளங்கும் கோவில் மாநகர் செண்பகவள்ளி தாய் பூவனநாதனோடு உடன் உரையாக அமர்ந்து அற்புதமாக அருள் பாலிக்கும் செண்பகராமன் செண்பக மன்னன் இயற்றிய ஏற்றமிகு நிலையாய் உருவாக்கிய அத்தலமதிலே அத்தலமதில் நாடாண்ட மன்னர்கள் அவ்வாலயத்தினை உருவாகுவதற்கு முன்பாக அகத்தியன் ஆற்றிய சிவப்பயணத்தின் ஓர் எல்லை கல்லாக அவ்விடம் திகழ்ந்தது என்பது உண்மை. அவ்விடம் ஓர் எல்லை கல்லாக திகழ்ந்தது என்பது உண்மை. தென்பொதிகை நோக்கி சென்ற பயணமதிலே ஆற்றலாய் எம்மோடு இணைந்து வந்த சிவகணங்கள், எம்மோடு இணைந்து வந்த காலதேவனுடைய கணங்கள் எல்லாம் ஆங்காங்கு அமர்ந்து அகத்தியன் அமர்வதற்குரிய அற்புதமான தலங்களை தயார் செய்கின்ற பணிகளிலே ஈடுபடுகின்ற பொழுது எம்மோடு வந்த சித்த கணங்களில் ஓர் கணம் அமர்ந்த தலம் கோவில் மாநகர் செண்பகவள்ளி தாயார் அமர்ந்து அருள் பாலிக்கும் செண்பகவள்ளி தீர்த்த கரையாகும். சீடரே, ஓர் கணம் அமர்ந்து தவம் ஏற்றிய இடம் அகத்தியனின் ஓர் நிலை அமர்ந்து தவம் ஏற்றிய தலமாகும். தலம் செண்பகவல்லி தாயார் அமர்ந்திருக்கும் தீர்த்தக்கரையாகும். அவ்விடத்தில் ஊற்று பெருக்கெடுத்து ஓடுகின்ற அற்புதமான பாதாள கங்கா நதிநீரானது சூட்சமத்தில் புறப்பட்டு அக்கோவில் மாநகர் தீர்த்த குளந்தனை நிரப்பிய அற்புதமான அதிசய நிகழ்வு நடைபெற்ற தலமாக விளங்கும் இத்தலமதிலே பிரபஞ்ச மகா சபையினுடைய ஜீவநிலை ஜீவநிலை உருப்பெற்ற தலமாக பூவனநாதனுடைய அருளாசியோடு ஜீவநிலை உருப்பெற்று நாடிநிலை வலுப்பெற்று வருவோர்கள் நாடி வருவோர்களுடைய நிலைதனை வலுவடையச் செய்கின்ற அற்புதமான ஆதி கைலாய சிவசூட்சம நூலினுடைய முதல் பிரதி அமர்ந்த அத்தலம் செண்பகவள்ளி தாயாரின் தீர்த்தக்கரை தலம் என்று அகத்தியன் யாம் நல்ல ஆசிகளும் விடைகளும் பகிர்ந்து அது யாம் அமர்ந்த தலமே, யாம் தவமேற்றிய தலமே, அத்தலமதிலே அமர்ந்திருக்கும் யாம் சூட்சமத்தில் செண்பகவள்ளி தாயினுடைய ஆலயமதில் அமர்ந்திருக்கும் யாமும் அத்தீர்த்தக்கரைதனில் அமர்ந்திருக்கும் யாமும் ஓர் அகத்திய நிலையே என்றும் அற்புதமான விடைதனை பகிர்ந்து அமர்ந்திருக்கின்றோம் சீடரே.
அகத்தியம் அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
பதினெட்டு சித்தர்களில் முதன்மையான சித்தராக விளங்கும் உங்களிடம் கேள்வி கேட்பது தவறுதான். இருப்பினும் ஐயங்கள் இரு நிறைய இருப்பதால் என்னுள் பல கேள்விகளில் ஒன்றுதான் இது. அதை நீங்கள் பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் இன்னொரு கேள்வியும் நான் கேட்கிறேன். அதற்கும் விடை கொடுத்தால் என்னை போல் உள்ளவர்களுக்கு சில பேர்களுக்கு இவ்விடை விடை கிடைக்கும். ஆகையால் கேட்கிறேன். குருமலையிலிருந்து செண்பகவல்லி அம்மனுக்கும் குற்றால செண்பகநாதர் கோவிலிலும் ஒரு இணைப்பு உண்டா? போகும் வழி செல்லும் வழியில் நீங்கள் செல்லும் வழியில் குருமலையிலும் ஒரு தீர்த்தத்தை உருவாக்கியதாக புராணங்கள் சொல்கின்றன. அது உண்மையா அல்லது ஜோடிக்கப்பட்டனவையா என்றுதான் கேட்கிறேன் சுவாமி.
சித்தர்களிடம் சிவசீடர்களிடம் வினாக்கள் எழுப்பி அதன் பொருட்டு அவ்வினாவிலிருந்து விடைதனை சித்தர்களிடம் இருந்து பெறுவது என்பது தவறான நிலையல்ல, தவறான நிலையல்ல.
உணர்ந்து கொண்டு அத்துணை நீர்நிலைகள் ஆலயங்களில் உருவாக்கப்பட்ட நீர்நிலைகள் யாவும் ஆலய வளாகம் இன்றி சித்தர்கள் அமர்ந்து தவம் ஏற்றிய அத்துணை வளாகங்களிலும் அமைந்திருக்கின்ற நீர்நிலைகள், தடாகங்கள், ஊற்றுக்கள் அனைத்தும் அது செம்மையுற சித்தர்களால் அருளாற்றலால் உருவாக்கப்பட்ட நீர்நிலைகளே அனைத்தும் தரைவழி மார்க்கமாக நிலத்தை சீர் செய்து ஏற்படுத்தப்பட்ட அத்தகைய தடாகங்களாக இருந்த பொழுதும் பாறைகளின் மேல் வற்றாத நீர் அமைந்திருக்கின்ற அற்புதமான சுனை போல திருச்சுனை போல அமர்ந்திருக்கின்ற அவ்வளாகங்களாக தடாகங்களாக நீர் ஊற்றுக்களாக இருந்த பொழுதும் அனைத்தும் இறை சூட்சமத்தால், இறையின் ஆதி சூட்சமத்தால், அதி அற்புத அபூர்வ சூட்சமத்தால் உருவாக்கப்பட்ட நிலைகளே என்றும் அகத்தியன் யாம் அத்துணை நிலைகளுக்கும் விடைகள் பகிர்ந்து ஒவ்வொன்றாய் ஒவ்வொன்றாய் உரைப்பதென்றால் ஓர் யுகம் முழுவதும் நீர்நிலைகள் பற்றி உரைத்து கொண்டிருக்க வேண்டும். அத்துணை நிலையங்களும் அத்துணை நிலைகளும் ஆலய நிலையங்களில் ஏற்படுத்தப்பட்ட புனரமைக்கப்பட்ட நீர் வடிகால் நிலைகள் அனைத்தும் சூட்சமமாக இறையால் நடத்தப்பட்ட ஏற்படுத்தப்பட்ட நிலைகளே என்றும் அகத்தியன் விடை பகிர்ந்து திருக்குற்றால குறவஞ்சி பாடிய அற்புதமான அத்தகைய நாதன் அமர்ந்திருக்கும் குற்றாலநாதன் அத்தலத்திற்கு செல்லும் வழியில் ஏற்படுத்தப்பட்ட நீர்நிலையா குருமலையில் தவசி தம்பிரான் அமர்ந்து ஆற்றலோடு தவம் கண்டு இச்சபையின் மகிமை கண்டு வந்து அமர்ந்திருக்கும் அச்சித்தன் அமர்ந்த தலம் என்று உரைத்ததற்கும் யாம் விடை பகிர்கிறோம். எங்கெல்லாம் ஆலயங்கள் உள்ளதோ அங்கெல்லாம் ஆற்றல் கொண்ட இறையாளர்கள் அமர்ந்து இறையாளர்கள் அவ்விடத்தை ஆட்சி புரிந்து உருவாக்கப்பட்ட நிலையங்கள் யாவும் நீர்வழி தடாகங்கள், நீர்வழி நிலை அனைத்துமே இறை சூட்சமத்தால் உருவாக்கப்பட்டதே என்றும் ஆட்சியாளர்களால் உருவாக்கப்பட்ட நிலைகள் அனைத்தும் அவர்களுக்குள் இருந்து சிவம் அமர்ந்திருந்து உருவாக்க உருவாக்க அவர்களுக்கு கட்டளையிட்டு அருள் கட்டளையிட்டு அச்சாசனத்தின் மூலமாக உருவாக்கப்பட்ட நிலையே என்றும் அகத்தியன் நல்லாசியும் விடையும் பகிர்ந்து அத்துணை நிலைகளும் அற்புதமாய் இறையால் அமைக்கப்பட்ட நிலைகளே என்றும் அகத்தியன் விடை பகிர்ந்து அமர்ந்திருக்கின்றோம் சீடரே.
நன்றி ஐயனே.